இந்த முறையில் பிரியாணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பிழைக்க மாட்டுது, டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு சூடான பாத்திரத்தில் எண்ணெய் நெய் ரெண்டும் ஒரே அளவில் விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு வெங்காயத்தை நல்ல வடிவாக கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு வெங்காயம் நிறைய வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு ஷாய் ஜீரா கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. இது பிரியாணிக்கு இதில் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சின்ன சீரகம் இல்லை, சாய் ஜீரான்ட்டு கடையில் புரிம்பா விற்கிது. அதுக்கு பிறகு பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுங்க. பிறகு ஸ்டோ ஃப்ரீ ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ தக்காளிக்கு பதிலாக ரெடிமேட்டாக அந்த அரைச்ச தக்காளி வந்து ரெடிமேட்டாக உள்ளதை எடுத்து விட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக நிறைய விட்டிங்கன்னா நிறைய புளிப்பாக இருக்கும் பிரியாணி, அதில் அளவாக விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கொள்ளுங்க. கொத்தமல்லியில் இப்போ பிரியாணி எல்லாத்துக்குமா சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ கோழியை வந்து அதில் சுத்தம் செஞ்ச கோழியை வந்து அப்படியே சேர்த்துக்கொள்ளுங்க. அதில் வடியாக வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. சிக்கன் நல்ல வடிவாக எல்லாம் வதக்கி எடுத்துட்டு நான் வந்து இன்றைக்கி ரெடிமேட் மசாலா தான் போடுறேன். பிரியாணி மசாலா உங்களுக்கு எந்த பிராண்டில் உள்ள உங்களுக்கு பிடிச்ச பிராண்டில் உள்ள மசாலா சேர்த்துக்கொள்ளுங்க. பிரியாணி மசாலா சேர்த்தா பிறகு கொஞ்சம் இல்லை வதக்கிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி விட்டுக்கொள்ளுங்க. நிறைய சுடுதண்ணி விடாமல் அளவாக சுடுதண்ணியை விட்டுட்டு குறைஞ்ச அடுப்பில் விட்டிங்கன்னா கறி வந்து நல்ல வடிவாக திக்காக வந்துடும். இப்போ கறியெல்லாம் நல்லா திக்காக வந்துட்டுது. இதுக்கு பிறகு ஒரு தொண்ணூறு வீதம் அவிஞ்ச புரிம்பா வந்து சோறு அவிச்சு வச்சது அதை இப்போ சேர்த்துக்கொள்ளுங்க. அதை நல்ல வடிவாக கிளறி விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. நான் வந்து இதில் தோசைக்கல் ஒன்று வேண்டி வைக்க இல்லை, அதை அடுப்பு சூட்டிலேயே இதை மூடி விட போகிறேன். அது தம் ஆகிடும். ஏற்கனவே தொண்ணூறு வீதம் அவிஞ்சிருக்குது. அப்போ ஏற்கனவே இந்த சூட்டில் வச்சிங்களா இல்லை வடிவாக பதத்துக்கு நல்லா வந்துடும். ஒரு இருபது நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் விட்டிங்கன்னா சூப்பரான சுவையான நல்ல பிரியாணியும் அதோட நல்ல கொம்போவாக வந்து ஒரு மட்டன் கறியும் இதில் பிரட்டி வைக்கணும் மட்டன் கறி. அதுக்கப்புறம் நல்ல முட்டை சலாட், அவ்வளோதான். நல்ல டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.